அனைவருக்கும் வணக்கம். Welcome to Prahalath academy. இப்போ டுடே வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, eleventh old சிறப்பு தமிழில் மூன்றாவது இயலில் கண்டினியூவேஷன், ஓகேங்களா, அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த பாடல் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு மினிட், ஃபஸ்ட்டு பத்து லைன் வந்து பார்த்துருக்குங்க. அடுத்தது வந்து பதினொன்றாவது லைனில் வந்து நம்ம பார்க்கணும், ஓகேங்களா. ஸோ உங்கள் கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஓகே. உட்கரந்துறையும் உய்யா அருமபடர் செப்பல் வன்மையிற் சிரைத்தையான் கடவலின் முத்தினும் மணியினும் பொன்னினும் அத்துணை நேர்வருங் குறைய கலங்கிடிற் புணரும் சால்பும் வியப்பும் இயல்பு குன்றின். இப்போது இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு லைனுக்கு உண்டான மீனிங் ஃபஸ்ட்டு ஆல்ரெடி பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா அந்த லைன்லேருந்து ஃபஸ்ட்டு ரெண்டு லைனுக்கு உண்டான மீனிங் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த தலைவியானவள் என்ன ஆகும்னு சொல்கிறாங்கன்னா, உடல் மெலிந்து அந்த கையில் போட்டிருக்க வளையல் கூட அது கழண்டி விழுற லெவலுக்கு வந்து அவங்க ரொம்ப அந்த க தலைவனை வந்து எதிர்பார்த்து வந்து ரொம்ப சோர்ந்து காதல் அன்பால் வந்து இருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட நோயை வந்து என்னால் அறிய முடியலையே, அவள் மனசுக்குள்ளே இருக்கிறத நானும் வந்து மறைச்சி வச்சுட்டுருக்குன்ட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, தோழி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அந்த நோய் என்ன என்று கூற முடியாமல் நானும் ரொம்ப தவிக்கிறேன், என்னோடய மனசை வந்து நான் மறைச்சி கொண்டு தவிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் வந்து சொல்லுதுங்க. அடுத்துக்கப்புறம் வந்து பாருங்களேன், பதிமூணுலேருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் ஒரு லைன் வந்து அப்படியே சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு பேராகிராஃப் படிச்சுட்டு அப்படியே அதுக்கு உண்டான விளக்கம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். மாசற கழி வயங்கு புகழ் நிறுத்தல் ஆசரு காட்சி ஐயர்க்கும் அந்நிலை எளிய என்னார் தொன்மருங்கறிஞர் மாதரும் மடனும் ஓராங்கு தனப்ப நெடுந்தேர் எந்தை அருங்கடி நீவி இருவேம் ஆய்ந்த மன்றல் இதுவென நாமறி உறாளிற் பழியும் உண்டோ ஆற்றின் வாரார் ஆயினும் ஆற்ற ஏனை உலகத்தும் எய்வதால் நமக்கென மா மானமர் நோக்கங் கலங்கிக் கையற்று ஆனா சிறுமையால் இவளும் தேம்பும். இந்த பாடல் வரிகள் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முத்து மணி போன்று முத்து இருக்குல்ல, முத்து மணி முதலியவற்றால் செய்த அணிகலன்லாம் மீண்டும் மீண்டும் திரும்பி நமக்கு என்ன ஆச்சுனாலும் பார்க்கக்கூடும். ஆனால் சால்பு முதலிய அந்த நற்பண்புகள் பெற்ற மீண்டும் அம்மாசு போக்கி கொண்டு பண்டு போல் வந்து புகழ் பெற முடியும்னு சொல்லிட்டு சில அறிஞர்களுடைய கருத்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட இது தலைவனுக்கும் யானும் எம்மூட்குட்டியே களவு கொட்டு, அதாவது நான் ஆல்ரெடி வந்து தலைவனும் தலைவியும் வந்து லவ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த விஷயத்தை வந்து நான் எப்படி வந்து எங்கள் அம்மா கிட்ட வந்து நான் சொல்லுவேன், அப்படி சொல்லிட்டு சொல்லாமல் சொ சொல்லிட்டா அறத்தோடு நிற்றல், அதாவது அந்த கான்செப்ட் வந்து போயிடுமே. அப்போ அந்த அறத்தோடு நின்ற பின்னரும் ஒரு கால் வந்துன்னா இது வந்து இருமுறு குறவர் என்னை ஏற்ற தலைவனுக்கு மறுப்பாளர்கள்லாம் ரொம்ப அதிகமாகிடுவாங்க, நாங்கள் வந்து எப்படி வந்து சேர முடியும், எங்களோட உயிரே போனாலும் சரி நாங்கள் அடுத்த பிறவியில் வந்து கண்டிப்பாக ஒன்று சேருவோம், அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீராத காதல் நோயால் வந்து அந்த பெண் வந்து சொல்கிறதா வந்து இந்த பாடலை வந்து ரொம்ப அழுது புலம்புற மாதிரி வந்து இந்த பாடல் வரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், இகன் மீ கடவு மிருபெரு வேந்தர் வினையிடை நின்ற சான்றோர் போல இருபேரச்சமோ அடியாயினும் ஆற்றலின் கொடுப்பினன் குடையுமும் குட குடிநிரல் உடைமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரி வந்து கொடுத்துருக்கு. இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பகைவேந்தர்கள் ரெண்டு பேரரசர்கள் நின்று அவர் வந்து கூட்டுந்தொழிலை வந்து செய்கிற மாதிரி. கூட்டுந்தொழில்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சந்தி செய்வித்தல்னு சொல்லுவாங்க. சான்றோர் வந்து வருந்துவது போல் அந்த அன்னையாகிய உனக்கும் தலைவிக்கும் இடையே நின்று பெரிய லெவலுக்கு வந்து அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறதா வந்து அந்த பாடல் வந்து சொல்லுது. இப்போ முப்பதாவது வரியிலேருந்து முப்பத்தி நாலாவது வரி என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். கொடுப்பினனும் குடைமையும் குடிநிரல் உடைமையும் வண்ணமும் துணையும் பொறி என்னாறு எமியேன் துணைந்த ஏமஞ்சால் அறிவினை நிகழ்ந்த வண்ணம் நீடனி உணர அப்படின்ற இந்த பாடல். இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணுக்கு வந்து ஒருத்தர் வந்து பெண்ணு கொடுக்குறாங்க. அப்படி பெண்ணு கொடுக்க நினைக்கிறவங்க வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த மகன் இருக்கான்ல ஆண் மகன், அந்த தலைமகனுக்கு வந்து ஒரு குடி பொருத்தம், பண்பு பொருத்தம் இது எல்லாம் இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனால் தலைவி வந்து அவ்வாறு எண்ணாமல் துணிந்து களவொழுக்கம் மேற்கொண்டால், களவொழுக்கம்னா அது தெரியாமல் திருட்டுத்தனமாக சந்திச்சு தேவையில்லாமல் அந்த கான்செப்ட் பண்ணுறதால வந்து ஒரு குடிப்பிறப்புக்கு வந்து இழுக்கு ஏற்படும்ல. ஸோ அந்த மாதிரியான கான்செப்டை வந்து அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதாவது லவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த நிகழ்த்தை வந்து கூறுற மாதிரி இது வந்து சினவாது நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்ல வராங்க. ஓகேங்களா? முப்பத்தி அஞ்சாவது வரி என்ன சொல்லுதுன்னா, நெற்கோள் நெடுவெதிர் கனந்த யானை மூத்தார் மறுப்பின் இறங்குகை கடுப்ப தூய்த்தலை லாங்கிய புனிருதிர் பெருங்குரல் நற்கோட் சிறுதினை படுப்பில் ஒப்பி ஏற்பட வருதியர் என நீ விடுத்தலிற் கலிகெழு மரமிசை சேனோன் இழைத்த. இந்த பாடல் வரி என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு உள்ளுரையாக வந்து இந்த பாடல் வந்து சொல்லியிருப்பாங்க. ஒரு மலை மேலே ஓங்கி வளர்ந்த ஒரு மூங்கில இருக்குங்க. அந்த மூங்கில்ல இருந்து வளர்கிற அந்த நெல் மாதிரி ஒரு ஒரு கதிர் வரும். அதுதான் என்னென்னா தலைவியாம். ஓகேங்களா? அந்த மூங்கில்ல இருக்கிற நெல் தான் யார்? தலைவி. அப்போது ஒரு பசி கொண்ட யானை தான் உருவகப்படுத்திருக்காங்க. யார்? பசி கொண்ட யானை தான் யார்? தலைவனா. அப்போ அந்த யானை என்ன பண்ணால் அந்த மூங்கில வந்து வளையுது. வளைச்சி அந்த தடை தலைவியை வந்து அடைதலுக்கு ஒப்பாக வந்து அந்த கான்செப்ட் வந்து சொல்கிறாங்க. கைக்கு அந்த நெல் வந்து அகப்படலை. ஓகேங்களா? அந்த தலைவி வந்து அகப்படா இடத்துல வந்து அந்த நெல் வந்து இருக்குது. அதுபோல் வந்து அந்த தலைவியை வீட்டில் காவலில் வச்சு ரூம் அரெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்றாங்களா, அந்த மாதிரி வந்து வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சிடுறாங்க. தலைவி வந்து தலைவனை வந்து பார்க்கவே முடியல, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. யானை வந்து தன் துதிக்கையை வந்து தன் கொம்பில் வந்து போட்டு தலைவியை வந்து காணாத தலைவன் செயல் போன்ற வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து சொல்கிறாங்க. என்ன தான் ட்ரை பண்ணாலும் வந்து தலைவனால் வந்து நம்ம தலைவியை வந்து பார்க்க முடியல. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து இருக்குது. அப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முத்தார் மறுப்பு தலைவனின் நற்குணம் இருந்த இருந்தாலும் வந்து தலைவன் ரொம்ப மன உறுதியோடு வந்து நம்ம வந்து சேருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன உறுதியோடு வந்து இருக்கிறாங்க. அந்த வருத்தத்தையும் அந்த இதுவையும் வந்து தலைவியும் தலைவனும் வந்து தாங்கிக் கொள்வதாக வந்து இந்த பாடல் வரி வந்து நாற்பதாவது வரி வரைக்கும் சொல்லுதுங்க. அடுத்தது பாருங்கள், கலிகீழ் மரமிசை சேய்நோன் இழைத்த புளியஞ்சிதனம் ஏறி அவன சாரற் சூரல் தகைபெற வளர்ந்த தகழுந் தட்டையுங் குளிரும் பிறவும் கிளிகடி மரபின ஊமு ஊழுள் வாங்கி உருவுக்கதிர் தெருவும். இந்த பாடல் வரி வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆரவாரமிக்க அந்த மரத்தின் உச்சியில் வந்து மலையில் வாழறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பரணியில் இருந்தாலும், பரணின்னா மேலே இருந்தாலும் அங்கிருந்து கொண்டு தழல் தட்டை குளிர் ஆகியவற்றால் ஒலி எழுப்ப முறையை வந்து அந்த கிளியை வந்து இப்போ ஒரு வயல்வெளி இருக்குது, அந்த வயல்வெளியிலேருந்து பயிர் போட்டிருக்கோம். அப்போ அந்த வயல்வெளியில் பயிர் போட்டிருக்கிறது வந்து இந்த பறவைகள்லாம் வந்து அதை சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒலி எழுப்பி வந்து முறையாக அந்த கிளைகளை வந்து விரட்டி கொண்டுட்டு இருப்பாங்க. அப்போது வந்து ஞாயிற்றின் கதிர்கள் வெம்மையை தந்தன. அப்போ சூரிய கதிர்கள் வந்து அது ரொம்ப வெம்மையை தந்ததால் பின்னர் நிகழ்ந்த நடத்துறது வந்து சொல்லியிருக்காங்க. கிளிகளை ஓட்ட கவனை பயன்படுத்தாமல் ஒலி கருவிகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. பறவைகளை துன்புறுத்தா மாண்பு வந்து வெளிப்படுது. அந்நாளில் பயன்படுத்தப்பட்ட ஒலி கருவிகளை வந்து இப்போ வந்து பார்த்துக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ எப்படி வந்து ஒரு பயிரை வந்து காப்பாற்றுவதற்காக ஒரு உழவன் வந்து என்னென்ன அந்த ஒலி குறிப்புகள்லாம் பயன்படுத்தி எல்லாரையும் விரட்டுறானோ, ஒரே மாரி வந்து ஒரு பெண்ணை பெற்றவர்கள் வந்து ஒரு பெண்ணை பாதுகாத்து ஒரு இடத்துல வந்து கட்டி கொடுக்கறதுக்கு வந்து படாத கஷ்டம்லாம் பட்டு கட்டி கொடுக்கறதா இருக்குது தான் இந்த பாட்டு வந்து சொல்லுது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த பாடல் மூலமாக வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மூன்றாவது ஏழு ஓவருங்க. ஓகேங்களா? நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். ஓகேங்களா? Thank you.